என்னடி பொம்பளை பிள்ளைய ராசா ராசான்னு கொஞ்சிட்டு இருக்கா?
எத்து என் பிள்ளைக்கு ரசா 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 மன்மத ரசா இந்த பாட்டை பாடி என் பிள்ளைய தூங்க வச்சிட்டு இருந்ததே.
அடச்சி நிறுத்தடி.
ஏன் தே நல்லா இல்லையா?
உன் மூஞ்சி குத்து பாட்டு பாடி எவ்வளவு பச்சை பிள்ளைய தூங்க வைப்பாள்வளா? உன் ஆத்தவனு எதுக்கு அப்படி பெத்து போட்டுருக்கால தெரியல.
ஆரிராரோ ஆரிராரோ தங்க மயிலு ஆரிராரோ ஏன் அழகு குட்டி ஆரிராரோ. இவ்வளவு நாளும் நீங்க எங்க இருந்தீங்க? ச்சே, ஏ ராசா என்ன அழகு. நல்ல வேலையா நீ என்ன மாதிரியும் பிறக்கல, உன் அப்பன மாதிரியும் பிறக்கல. ஏ ராசா, அம்மா வாங்கிட்ட ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு உச்சம் வருதுன்னா லேசா ஒரு சிக்னல் குடியா, அம்மா உடனே பாத்ரூம்க்கு தூக்கிட்டு ஓடிடுவேன். அந்த கிழவி முன்னாடி உச்சா இருக்காதையா, அவளை போட்டு சமாளிக்கிறதுல அம்மாக்கு உயிர் போய் உயிர் வருது ராசா. உடனே கிழவி துணியா கலட்டுவோம் பாப்போம், அவளுக்கு இதே வேலையை தான் பாத்துக்க. ஏ ராசா, அம்மாவை மாதிரி ஏமாத்த பழகிக்கையா, அப்பதான் இந்த கிழவி கிட்ட நம்ம காலம் தள்ள முடியும்.
என்னடி பொம்பளை பிள்ளைய ராசா ராசான்னு கொஞ்சிட்டு இருக்கா?
எத்து என் பிள்ளைக்கு ரசா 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 மன்மத ரசா இந்த பாட்டை பாடி என் பிள்ளைய தூங்க வச்சிட்டு இருந்ததே.
அடச்சி நிறுத்தடி.
ஏன் தே நல்லா இல்லையா?
உன் மூஞ்சி குத்து பாட்டு பாடி எவ்வளவு பச்சை பிள்ளைய தூங்க வைப்பாள்வளா? உன் ஆத்தவனு எதுக்கு அப்படி பெத்து போட்டுருக்கால தெரியல.
கிழவி, என் மேல தப்பு இருக்கிற ஒரே காரணத்தினாலதான் நீ பேசுறதெல்லாம் நான் சகிச்சிட்டு இருக்கேன். இல்லனா இந்த சின்ன பொண்ணு யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும்.
என்னடி பாத்துக்கிட்டே இருக்கா? என் மொவ சோறு பொங்கிட்டா, நீ போய் குழம்பு வை.
வைக்கிறவ பச்சை உடம்பு கறித்தே மனசுல வச்சுக்கிடுங்க. இன்னும் ஆறு மாசத்துக்கு கிச்சனுக்கு லீவ் விட்டுருக்கேன்.
என்னடி ஸ்கூலு படிக்கிற பிள்ளைகளுக்கு மே மாசம் லீவ் விடுற மாதிரி கிச்சனுக்கு லீவ் விட்டுருக்கேன்னு சொல்ற? ஏன் ஊர் உலகத்துல ஒருத்தியாலும் பிள்ளைய பெத்து வளர்க்கலையோ?
எத்தே, உங்களால என்ன கவனிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு தான் திரும்பி வருவேன்.
ஐயோ கடவுளே, உன்னை நான் என்ன போக வேண்டாம்னா சொல்லிட்டு இருக்கேன். ஏன் லூசு மொபைல் பண்ற வேலைல இந்த அளவிய காணாம ஒரு நிமிஷம் பிரிஞ்சு வாழ்ந்துட மாட்டானா?
வாழ மாட்டேன்றார உங்க மொவன், என்ன செய்ய?
அத்தாண்டி என் மொபைல் குடுக்கற இடத்துலதான் நீ இவ்வளவு துள்ளு துள்ளிட்டு இருக்க என்ன?
சின்ன பொண்ணு என்ன வாங்கனே.
மாப்பிள வாங்க மாப்பிள, என் மொபைல கூட்டிட்டு போய் வந்திருக்கீங்களோ?
அத்தை, அது வந்து
மருமகனே, என் மொவட்ட நான் எல்லாமே சொல்லி தான் வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சாப்பாடு எல்லாம் செஞ்சு தருவா. மூணு வேளையும் நல்லா சூடா சமைச்சு தருவா. இங்கெல்லாம் அதிகமா வரமாட்டா என்ன? உங்க அம்மாவையும் நல்லா பாத்துக்கிடுவா. இப்ப எல்லாம் நல்லா மாறிட்டே பாத்துக்கிடுங்க.
ஐயோ அத்தை, நான் சொல்ல வர்றத கேளுங்க.
எல்லாம் என் பேத்தி பிறந்த நேரம் ஒன்னா கூடி வருது பாத்தீங்களா?
அத்தை
இருங்க மாப்பிள, ஏ மாலா அங்க வாயேன்.
என்னங்க, என்ன தேடி நீங்க ஒரு நாள் வருவீங்கன்னு தெரியும். அந்த இடையில வந்தவ உங்களை இடையில விட்டுட்டு ஓடிட்டாளா? இருங்கங்க ஒரு நிமிஷம், பேக் எடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாங்க.
மூஞ்சி தாயும் அவளை புரிஞ்சுக்காம நீங்களா ஒரு கதையை பேசிட்டு இருக்கிய. நான் பார்க்க வந்தது சின்ன பொண்ணோட குழந்தைய.
அப்போ நீங்க இன்னும் அவ கூட தான் இருக்கிறிய என்ன?
அவ கூட தான் இருக்கிறேன், அவ கூட தான் இப்ப இங்க வந்திருக்கேன்.
உங்களுக்கு எவ்வளவு ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தா முதல் பொண்டாட்டி வீட்டுக்கே சக்களத்தை கூட்டிட்டு வருவியே?
ஏட்டி, உனக்கு தாண்டி அவ சக்காலத்தி. சின்ன பொண்ணுக்கு அவ பெஸ்ட் ஃப்ரெண்டுடி. அவ ஃப்ரெண்டுக்கு என்னவா குடுக்கணுமா ஒத்த கால்ல நிக்கா. என்னனே என் ஃப்ரெண்டு எனக்கு கிஃப்டா கொண்டு வந்திருக்கா. அவியில எங்க இரு சின்ன பொண்ணு, ஏ செல்லக்குட்டி இங்க வா.
வாரேன் வாரேங்க.
என்னடி இவ்ளோ பெரிய கோணி பையில என்னது அடிச்சு வந்திருக்கா?
ஏட்டி, உன் மவளுக்காக கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் டி, பேம்பர்ஸ்.
அடேங்க அப்பா, இவ்வளவா? எதுக்குடி?
என்ன நீ உங்க ஃப்ரெண்டு எல்லா குப்பை கூடையில இருக்கிற பேம்பர்ஸ பொறுக்கிட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஆ, இந்த கேவலமான புத்தி எங்களுக்கு கிடையாது. நான் என் ஃப்ரெண்டுக்காக இருபத்தஞ்சு கடை ஏறி ஏறி இறங்கி ஒரு மூடை நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏட்டி, பேம்பர்ஸ் பேம்பர்ஸ்ன்னு கேள, அது என்னடி?
ஏமா இருமா சொல்றேன்.
ஏட்டி எதுக்குடி ஒரு மூட நிறைய பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்தா?
என்ன சின்ன பொண்ணு, நீ தானே நேத்து எனக்கு போன் பண்ணா, என் மாமியாரை இதுக்கு மேல ஏமாத்த முடியலடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னால, அதான் நான் ஒரு ஐடியா பண்ணுனேன். ஒரு மூடை நிறைய பேம்பர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை நீ ஒரு நாளைக்கு பத்து காணு போட்டு விடுடி, பிரச்சனையே இல்ல, ஈஸியா ஏமாத்திரலாம்டி.
ஏட்டி ஆளு வளரலனாலும் மூளை நல்லா வளர்ந்துருக்க.
பின்ன நண்பினா ஆபத்துல இருக்கும்போது உதவணும்டி.
பரவாயில்லடி, ரொம்ப thanks D.
என்ன லூசுகளா ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிய? அந்த மூடையில இருக்கிறது பேப்பர் எதுக்குடி?
ஆண்டி மறைக்க வேண்டியத மறைக்கிறதுக்கு ஆண்டி.
அடி பாவிகளா, என்ன தடி மறைக்க போறிய? என் பேத்தி ஏதாவது பண்ணி விடாதுங்க.
ஏம்மா இது ஒரு பஞ்சுமா, சின்ன பிள்ளையில ஒண்ணுக்கு இருந்தா இதை போட்டு விடுவாங்கம்மா, ஈரம் வடியாது.
ஆமாத்தே, இருபத்தி நாலு மணி நேரமும் என் மோவலுக்கு இதே தான் போட போறேன்.
நீ ஒரு நல்ல பொம்பளைனா போடிடி, நானும் பாக்குறேன். எத்தனை தடவை போட்டாலும் அந்த பிள்ளைக்கு நான் அவுத்து விட்டுருவேண்டி.
அட நாசமா போற கிழவி எதுக்குமே ஒத்து வர மாட்டுக்கால. கிழவிக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டிதான். மக்களே, இந்த வீடியோ.